இந்த புகைப்படத்தில் இருக்கும் மனிதரை பாருங்கள். இவர் பெயர் Thomas Hicks. இவர்தான் ஒலிம்பிக் தங்கப் பதக்கத்தை வெல்லப் போகிறார். ஆனால் இப்போது இவர் நினைவில் இல்லை. பினிஷிங் லைன் இன்னும் 20 மைல் தூரத்தில் இருப்பதாக பிரம்மை பிடித்து உளறிக் கொண்டிருக்கிறார். இந்த ரேஸில் இவர் 8 பவுண்ட் எடையை இழந்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக இவர் இப்போது ஒரு விசித்திரமான போதையில் இருக்கிறார். அது என்ன தெரியுமா? Brandy யும் எலி மருந்து கலந்த ஒரு கலவை. 1904 செயின்ட் லூயிஸ் ஒலிம்பிக் மாரத்தானுக்கு உங்களை வரவேற்கிறேன். நவீன கால விளையாட்டுப் போட்டிகள் மோசம் என்று நீங்கள் நினைத்தால் இதை இன்னும் பார்க்கவில்லை என்று அர்த்தம். இது வெறும் ஓட்டப்பந்தயம் அல்ல, இது ஒரு பைத்தியக்காரத்தனமான திருவிழா. இந்த ரேஸில் கலந்து கொண்ட 32 பேரில் வெறும் 14 பேர் மட்டுமே எல்லையைத் தொட்டார்கள். முதலில் வந்தவர் ஓடி வரவில்லை, காரில் வந்தார். வீரர்களுக்கு தண்ணீர் கொடுக்காமல் அவர்களைச் சோதிக்க நினைத்த அமைப்பாளர்கள். இப்படி பல கூத்துகள் நடந்தன. மனித வரலாற்றிலேயே நடந்த மிக முட்டாள்தனமான விளையாட்டு நிகழ்வை பற்றித்தான் இன்று பார்க்கப் போகிறோம். இந்த குழப்பத்தை புரிந்து கொள்ள நாம் 1904ஆம் ஆண்டிற்குப் போக வேண்டும். இடம் செயின்ட் லூயிஸ், அமெரிக்கா. அங்கு உலகக் கண்காட்சி நடந்து கொண்டிருந்தது. ஒலிம்பிக் போட்டிகள் சும்மா ஒரு கண்காட்சிப் பொருளாகத்தான் நடத்தப்பட்டன. ஜேம்ஸ் சல்லிவன் என்பவர்தான் இதற்கு தலைமை தாங்கினார். ஆனால் அவர் செய்த சில தவறுகள் வரலாற்றில் நின்றுவிட்டன. 1. ஓடுதளம், சரியான சாலை வசதி கிடையாது. கரடுமுரடான மண் சாலை. 7 பெரிய மலைகள். இது போதாதென்று வீரர்களுக்கு முன்னால் கார்கள் சென்று கொண்டிருந்தன. அவை கிளப்பிவிட்ட தூசியால் வீரர்கள் மூச்சுத் திணறினர். 2. வெயில். போட்டி தொடங்கியது மதியம் 3 மணிக்கு. அதுவும் ஆகஸ்ட் மாத வெயிலில். சுமார் 32 டிகிரி செல்சியஸ் வெப்பம் மற்றும் பயங்கரமான ஈரப்பதம். ஆனால் உண்மையான ஆபத்து அறிவியல் என்ற பெயரில் வந்தது. ஜேம்ஸ் சல்லிவன் ஒரு விபரீத முடிவெடுத்தார். மனிதன் தண்ணீர் இல்லாமல் எவ்வளவு தூரம் ஓடுவான் என்று சோதிக்க விரும்பினார். அதனால் 24.8 மைல் தூரத்திற்கு மொத்தமே 2 இடங்களில் மட்டும்தான் தண்ணீர் வைக்கப்பட்டிருந்தது. ஒன்று 6வது மைலில் இருந்த ஒரு தண்ணீர் தொட்டி, மற்றொன்று 12வது மைலில் இருந்த ஒரு அழுக்கு கிணறு. அவ்வளவுதான். சுருக்கமாகச் சொன்னால், புழுதி பறக்கும் மண் சாலையில் உச்சக்கட்ட வெயிலில் தண்ணீர் கூட கொடுக்காமல் வீரர்களை ஓடவிட்டார்கள். என்ன நடக்கும் என்று யோசித்துப் பாருங்கள். இதில் கலந்து கொண்டவர்களும் சாதாரண ஆட்கள் இல்லை.
கென்யா அல்லது எத்தியோப்பியா வீரர்கள் யாரும் அப்போது இல்லை. மாறாக ஒரு விசித்திரமான கூட்டம் இருந்தது. வீரர் 1, Fred Lorz ஒரு குறும்புக்காரர். இவர் ஒரு அமெரிக்க செங்கல் சூளை தொழிலாளி. இவர் இரவில்தான் பயிற்சி செய்வார். இவர் பெயரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இவர்தான் இந்த கதையின் வில்லன். வீரர் 2, ஃபெலிக்ஸ் கார்வஜால். இவர் ஒரு கியூபா நாட்டு தபால்காரர். மக்களிடம் பணம் வசூலித்து இங்கு வந்தார். ஆனால் நியூ ஆர்லியன்ஸ் வந்ததும் சூதாட்டத்தில் பணத்தை இழந்துவிட்டார். பின் லிப்ட் கேட்டு செயின்ட் லூயிஸ் வந்து சேர்ந்தார். ஓடுவதற்கு உடை இல்லாததால் தான் போட்டிருந்த பேண்டை கத்தரிக்கோலால் வெட்டி ஷார்ட்ஸ் போல மாற்றிக்கொண்டு ஓட வந்தார். வீரர் 3, லென் டவுன்யேன் மற்றும் ஜான் மாஷியானி. நவீன ஒலிம்பிக்கில் கலந்து கொண்ட முதல் கருப்பின ஆப்பிரிக்கர்கள் இவர்கள்தான். உண்மையில் இவர்கள் ஓட்டப்பந்தயத்திற்காக வரவில்லை. கண்காட்சியில் ஒரு நாடகத்தில் நடிக்க வந்தவர்கள். சும்மா இருக்கிறதே என்று செருப்பு கூட இல்லாமல் வெறும் காலில் ஓட வந்தார்கள். வீரர் 4, Thomas Hicks. இவர் இதை மிகவும் சீரியஸாக எடுத்துக்கொண்ட ஒரு அமெரிக்கர். இவருடன் ஒரு விஞ்ஞானிகள் குழுவும் வந்தது. துப்பாக்கி வெடித்தது. 32 பேர் ஓடத் தொடங்கினர். உடனே கூத்து ஆரம்பமானது. தூசி பெரும் பிரச்சனையானது. வில்லியம் கார்சியா என்ற வீரர் மூச்சு திணறி விழுந்தார். தூசி அவர் உணவுக் குழாயில் படிந்து வயிற்றைக் கிழித்துவிட்டது. அவர் ரத்தம் கக்கி சாவின் விளிம்புக்கே சென்றுவிட்டார். ஒருவர் காலி. ஆப்பிள் சம்பவம். கியூபாவைச் சேர்ந்த தபால்காரர் ஃபெலிக்ஸ் நன்றாகத்தான் ஓடிக்கொண்டிருந்தார். ஆனால் அவர் கடந்த 40 மணி நேரமாக சாப்பிடவில்லை. வழியில் ஒரு ஆப்பிள் தோட்டத்தை பார்த்தார். வேலியைத் தாண்டிச் சென்று ஆப்பிள்களை பறித்துச் சாப்பிட்டார். துரதிருஷ்டவசமாக அவை அழுகிய ஆப்பிள்கள். அவருக்கு தீராத வயிற்று வலி வந்தது. அதனால் என்ன செய்தார் தெரியுமா? ஓரமாகப் படுத்து ஒரு குட்டித் தூக்கம் போட்டார். காட்டு நாய்கள். அதே நேரத்தில் ஆப்பிரிக்க வீரரான லென் டவுன்யேன் நன்றாக ஓடினார். ஆனால் வழியில் ஒரு காட்டு நாய்க் கூட்டம் அவரை துரத்தியது. உயிருக்குப் பயந்து அவர் பாதையை விட்டு விலகி ஒரு மைல் தூரம் ஓடினார். அப்படியிருந்தும் அவர் 9வது இடத்தை பிடித்தார் என்பது ஒரு அதிசயம். ஏமாற்றுக்காரர். அடுத்து நம்ம Fred Lorz. 9வது மைலில் அவருக்கு தசைப்பிடிப்பு ஏற்பட்டது.
போதும்டா சாமி என்று முடிவெடுத்த அவர் அவ்வழியே வந்த ஒரு காரை மறித்து அதில் ஏறிக்கொண்டார். ஜாலியாக காரில் 11 மைல் தூரம் பயணித்தார். காரில் போகும்போது கஷ்டப்பட்டு ஓடும் மற்ற வீரர்களைப் பார்த்து கையசைத்துக் கொண்டே சென்றார். ஆனால் விதி வலியது, அந்த கார் பழுதாகி நின்றது. உடனே ஃப்ரெட், சரி, என் ஆடைகளை எடுக்க ஸ்டேடியம் வரைக்கும் ஜாக்கிங் போவோம் என்று மீண்டும் ஓட ஆரம்பித்தார். Fred Lorz ஸ்டேடியத்திற்குள் நுழைகிறார். கூட்டம் ஆரவாரம் செய்கிறது. அவர் ரிப்பனை அறுக்கிறார். ஜனாதிபதியின் மகள் ஆலிஸ் ரூஸ்வெல்ட் அவருக்கு தங்கப்பதக்கம் அணிவிக்கப் போகிறார். அப்போது கூட்டத்தில் இருந்து ஒருவர் கத்துகிறார், ஏய், அவன் கார்ல வந்தான்யா? ஃப்ரெட் சிரித்துக் கொண்டே, சும்மா ஒரு ஜோக்குக்காக பண்ணேன் என்கிறார். அவரை வாழ்நாள் முழுவதும் தடை செய்தார்கள். பின்னர் ஒரு வருடத்தில் மன்னித்துவிட்டார்கள். ஆனால் உண்மையான திகில் கதை Thomas Hicks உடையது. 10வது மைலிலேயே ஹிக்ஸ் சோர்ந்து விழுந்துவிட்டார். அவருக்கு தண்ணீர் கொடுக்க அவர் குழுவினர் மறுத்துவிட்டனர். அதற்குப் பதிலாக சூடான நீர் மற்றும் Strychnine கலந்த முட்டையின் வெள்ளைக்கருவை கொடுத்தார்கள். சிறிய அளவில் கொடுத்தால் இது நரம்பை தூண்டும் மருந்தாகச் செயல்படும். அளவு அதிகமானால் உயிரையே எடுத்துவிடும். ஹிக்ஸ் மயக்கத்தில் இருந்தார். அவர் படுக்க வேண்டும் என்று கெஞ்சினார். ஆனால் அவர்கள் விடவில்லை. மீண்டும் ஒரு டோஸ் விஷம் மற்றும் Brandy யை ஊற்றினார்கள். 24வது மைலில் ஹிக்ஸ் போதையில் உளற ஆரம்பித்தார். அவர் கால்கள் நகரவில்லை. அவரது பயிற்சியாளர்கள் அவரை தோளில் தூக்கிச் சுமந்து சென்றனர். அவர் கால்கள் தரையில் தேய்ந்து கொண்டே சென்றன. அவர் பினிஷிங் லைனை கடந்தார். மன்னிக்கவும், அவர் இழுத்துச் செல்லப்பட்டார். அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. உடனே அவர் மயங்கி விழுந்தார். 4 மருத்துவர்கள் ஒரு மணி நேரம் போராடி அவரை காப்பாற்றினர். சாவின் விளிம்பிற்குச் சென்று அவர் தங்கப் பதக்கத்தை வென்றார். 1904 மாரத்தான் வரலாற்றிலேயே மிகக் குறைவான நபர்கள் முடித்த போட்டியாகும். வெற்றியாளரை கிட்டத்தட்ட கொன்றே விட்டது. திருட்டு, விஷம், காட்டு நாய்கள், நடுவே ஒரு தூக்கம் என எல்லாம் நடந்த விசித்திரமான போட்டி இது. இந்த நிகழ்வை பார்த்து மிரண்டு போன ஒலிம்பிக் கமிட்டி மாரத்தான் போட்டியையே ஒலிம்பிக்கில் இருந்து நீக்க யோசித்தது. நல்ல வேளையாக அப்படிச் செய்யவில்லை. ஆனால் ஓடும்போது தண்ணீர் கொடுத்தால் நல்லது என்ற அறிவாளித்தனமான முடிவை எடுத்தார்கள். வரலாற்றின் இந்த விசித்திரமான ரேஸ் பற்றிய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை தட்டுங்கள்.
கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம குறும்பு கோமாளி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் இந்த ரேஸில் இருந்திருந்தால் நாய்களிடம் ஓடியிருப்பீர்களா அல்லது அழுகிய ஆப்பிளை சாப்பிட்டிருப்பீர்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.